சீமானால அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு நபரே இல்லை. சாட்டை மிரட்டிட்டு உட்கார்ந்துருக்காரு. விஜயலட்சுமி பிரச்சனை மட்டும் இல்லை, பல ரகசியங்களை தெரிந்த ஒரு சாட்டை. சாட்டை இப்போ எங்கே பணம் வாங்கிட்டு இருக்காரு? ஜி ஸ்கொயரில் பணம் வாங்கி தான் 2 கோடி ரூபா வாங்கி தான் சேனல் ஆரம்பிச்சிருக்காரு.
விஜயலட்சுமி அந்த கேஸ்ல இருந்து ரிலீவ் ஆனது கூட திமுக காரணமா இருக்குமா சார்?
திமுக தான் காரணம். 15 ஆண்டு காலமாக அரசியல் நடத்திய சீமா தமிழ் தேசிய அரசியலை அந்த இளைஞரிடம் கொண்டு போய் சேர்க்கவில்லை. சாட்டைக்கு இவருடைய இராணுவ ரகசியங்கள் புறம் தெரியும். சீமானுடைய அந்த புறம் இந்த புறம் அத்தனை ரகசியங்களும் தெரிந்தனால அவர் வெளியே அனுப்பவே முடியாது. ஆரம்ப கட்டத்தில் முத்துக்குமாருடைய மரணம், மர்ம மரணம், இப்படி பல விஷயங்கள் தெரியும். அதனால் சீமான் பயப்படுகிற ஒரே நபர் சாட்டை தான். சீமானோடு இருந்த கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தியும் என்னைக்கு சீமானை விட்டு வெளியேறினார்களோ அன்னைக்கே சீமானுடைய அத்தனை அரசியலும் வெளியேறிடுச்சு.
ஒருத்தர் திமுகவுக்கு போயிட்டாரு, ஒருத்தர் அதிமுகவுக்கு போயிட்டாரு.
அதிமுக போயிட்டார். அதிமுக போனவர் தான் வேலுமணிட்டு பணம் வாங்கி கொடுத்தவர், கட்டிங் வாங்கி கொடுத்தவர், கோடிகள் வாங்கி கொடுத்தவர்.
இந்த எலெக்ஷனுக்காகவா சார்?
அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்தால் தமிழ் தேசிய அரசியல் கருகி போய்விடும். இப்போ இந்த தேர்தலில் பழைய வாக்கில் பாதி தான் வாங்க முடியும். ஏன்னா இளைஞர்கள் பூரா விஜய் பின்னாடி போயிட்டாங்க. இப்போ அந்த 7.7 இப்போ 3.7 மாறிடுச்சு. பார்ப்பன அடி வருடிகளிடம் அடிமையாய் கிடந்த நாய் சீமா பெரியாரை கொச்சைப்படுத்தினான் ஈரோடு. அப்போ நீ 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 தான் அரசியல் தலைவனா? உனக்கு என்ன தகுதி இருக்கு? 15 ஆண்டு காலமாக சீமானுடைய மாவட்ட செயலாளர் தமிழ்நாடு முழுக்க ஒரு 40 மாவட்டம் இருக்குது. ஒரு மாவட்ட செயலாளருடைய பெயரை கூட யாருக்கும் தெரியலையே,
அவருக்கே தெரியுமான்னு தெரியல சார்.
அவருக்கே தெரியல. தமிழ் தேசியத்தின்மை எவனுமே பேச முடியாத அளவுக்கு அதனுடைய ஆணிவேரில் அமிலத்தை ஊற்றிய அயோக்கிய சீமா. தமிழ் தேசியம் எவ்வளவு பெரிய கொள்கை. ஈழத்துக்கு போய்ப்பார், அதுதான் தமிழ் தேசியம். நீ போனதுலேருந்து குடிக்க ஆரம்பிச்ச பின்னாடி ஓ மூஞ்சிலேயே முழிக்கல தேசிய தலைவன். ஆனால் நீ படத்தை எடுத்து ஒட்டி தமிழ் டிவியில் வேலை பார்க்குற.
இந்த துப்பாக்கி சுட்ட ஆமக்கறி சாப்பிட்டுலாம் சொல்றாரு சார்.
ஆமாம், அத்தனை சினிமா வசனம். சீமானுடைய அரசியல் வாழ்க்கையெல்லாம் விஜய் காலத்தில் முடித்து வைக்கப்பட்டது. இனி சீமானுக்கு பெரிய வரவேற்பு இருக்காது. இருக்கிற வாக்கம் விஜய்கிட்ட போயிடும். அதனால் இந்த தேர்தலோடு சீமானுக்கு அவரும் ஒரு வைகோ, அவரும் ஒரு கமலஹாசன், அவரும் ஒரு வீரமணி.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் சார் தான் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகை விஜயலட்சுமி கொடுத்த புகாரை வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க உச்சநீதிமன்றத்துல இருந்து. இது சீமான் அவர்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபா இருக்கும். அவரோட அடுத்த கட்ட நகர்வு அப்படின்றது எப்படி சார் இருக்கும் தேர்தல் பத்தி?
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் தனித்து நிற்பது தான் அவருக்கான
அடையாளம் அடையாளம் சொல்லலாம்.
அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்தால் தமிழ் தேசிய அரசியல் கருகி போய்விடும். இப்போ இந்த தேர்தலில் பழைய வாக்கில் பாதி தான் வாங்க முடியும். ஏன்னா இளைஞர்கள் பூரா விஜய் பின்னாடி போயிட்டாங்க. இப்போது திமுகவை எதிர்க்கக்கூடிய வாக்கு வங்கி தான் சீமானுக்கு 7.7. இப்போ அந்த 7.7 இப்போ 3.7 மாறிடுச்சு. வீட்டுக்கு 4 இல்லை வாங்கியிருந்தார்.
8% மேல ஓட்டு வாங்கியிருந்தாரு சார் கடந்த எலெக்ஷன்ல.
இப்போ அதான் 7.7. இந்த 7.7 இப்போ 3.7 ஆயிடுச்சு. ஏன்னா வீட்டில் இருந்த இளைஞர்கள் பூரா எல்லாம் அப்படி விஜய் பின்னாடி போயிட்டான். 15 ஆண்டு காலமாக அரசியல் நடத்திய சீமா தமிழ் தேசிய அரசியலை அந்த இளைஞரிடம் கொண்டு போய் சேர்க்கவில்லை. அதெல்லாம் விஜய் அவன் விஜய்கிட்ட போயிட்டான்.
சார் அவரும் பல மேடைகள் போட்டு கத்தி கத்தி சொல்றாரு ஒவ்வொரு விஷயமும். மரங்களுக்கு மாநாடு நடத்தாரு, செடிகளுக்கு மாநாடு நடத்தினாரு, அடுத்து கடல்ல வந்து ஏதோ மாநாடு நடத்த போறாரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வருது. அவரோட இது வந்து அந்த எலெக்ஷன் நோக்கியே இல்லையே சார், அந்த வாக்கு வங்கி நோக்கி அவருடைய அரசியல் பயணப்படுவதா தெரியலையே சார்.
இல்லை, அப்படி பயணப்படலைன்னா 15 ஆண்டு காலமாக சீமானுடைய மாவட்ட செயலாளர் தமிழ்நாடு முழுக்க ஒரு 40 மாவட்டம் இருக்குது. ஒரு மாவட்ட செயலாளருடைய பெயரை கூட யாருக்கும் தெரியலையே,
அவருக்கே தெரியுமான்னு தெரியல சார்.
அவருக்கே தெரியல. அப்போது நான் சீமானை தவிர இப்போ சாட்டை பல பக்கம் போயிட்டு இப்போ வந்திருக்காரு. சாட்டைக்கு இவருடைய இராணுவ ரகசியங்கள் பூரா தெரியும். சீமானுடைய அந்த புறம் இந்த புறம் அத்தனை ரகசியங்களும் தெரிந்ததுனால அவர் வெளியே அனுப்பவே முடியாது. ஆரம்ப கட்டத்தில் முத்துக்குமாருடைய மரணம், மர்ம மரணம், இப்படி பல விஷயங்கள் தெரியும். அதனால் சீமான் பயப்படுகிற ஒரே நபர் சாட்டை தான். சாட்டைக்கு தான் பயப்படுவார். அப்போது சீமானை பொறுத்தவரை சீமானோடு இருந்த கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தியும் என்னைக்கு சீமானை விட்டு வெளியேறினார்களோ அன்னைக்கே சீமானுடைய அத்தனை அரசியலும் வெளியேறிடுச்சு.
ஒருத்தர் திமுகவுக்கு போயிட்டாரு, ஒருத்தர் அதிமுகவுக்கு போயிட்டாரு.
அதிமுக போயிட்டார். அதிமுக போனவர் தான் வேலுமணிட்டு பணம் வாங்கி கொடுத்தவர், கட்டிங் வாங்கி கொடுத்தவர், கோடிகள் வாங்கி கொடுத்தவர்.
இந்த எலெக்ஷனுக்காகவா சார்?
இந்த எலெக்ஷன் இல்லை, 11 எலெக்ஷன்லேருந்து அதுதான் நிலைமை.
இல்லை சார், இதே ஒரு குற்றச்சாட்டு தான் வந்து திமுக மேலேயும் சொல்றாங்க. அவர் வந்து பணம் வாங்கிட்டாரு, அதனால தான் வந்து விஜய்க்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டே இருக்காரு அப்படின்ட்டு. அது உண்மையா சார்?
இல்லைங்க, அவர் யார் பணம் கொடுத்தாலும் வாங்குவார். அவருக்கு கொள்கை கோட்பாடு என்பதே கிடையாது. தமிழ் தேசியம் என்பது வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு பொருள். வியாபாரம் நீங்கள் பெரியார் கட்சி ஆரம்பித்தார், இயக்க ஆரம்பித்தார், ஊருக்கு ஒரு பெரியார் உருவாக்குனார்.
அண்ணா கட்சி ஆரம்பித்தார், ஊருக்கு ஒரு அண்ணா உருவாக்குனார். கருணாநிதி காலத்தில் அது முடிஞ்சு போச்சு. அண்ணா பல தலைவர்களை உருவாக்குனார். காமராஜ் பல தலைவர்களை உருவாக்குனார். கிங் மேக்கர் ஏன் காமராஜை சொல்கிறோம்? பல முதலமைச்சரை தமிழ்நாட்டில் இருக்கிற யார்?
பல பிரதமர்களை வந்து அவர்
குமாரசாமி ராஜா முதல் முதலமைச்சர். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திராவுக்கான முதலமைச்சர் குமாரசாமி ராஜா, ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டியார், பக்தவச்சலம், இப்படி பல முதலமைச்சர்களை டெல்லியில் பிரதமர்களை உருவாக்கியவர் காமராஜர். சீமானால அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு நபரே இல்லை. சாட்டை மிரட்டிட்டு உட்கார்ந்துருக்காரு. விஜயலட்சுமி பிரச்சனை மட்டும் இல்லை, பல ரகசியங்களை தெரிந்த ஒரு சாட்டை. சாட்டை இப்போ எங்கே பணம் வாங்கிட்டு இருக்காரு? ஜி ஸ்கொயரில் பணம் வாங்கி தான் 2 கோடி ரூபா வாங்கி தான் சேனல் ஆரம்பிச்சிருக்காரு. இப்போது இதுதான் சீமானுடைய நிலைமை. சீமா தன்னுடைய 50 லட்சம் பேர் அரசியல் மயப்படுத்திருந்தார்னா, அரசியல் மையம், அதாவது கம்யூனிஸ்ட் அரசியல், நக்சல்பாரி அரசியல், தமிழ் தேசிய அரசியல், எவ்வளவு அரசியல் இங்கே இருக்குது.
இல்ல, அவரும் தமிழ் தேசிய அரசியல்ல பேசுறாருல்ல சார்.
ஆமாம், தமிழ் தேசியத்தை அழிப்பது தான் தமிழ் தேசிய அரசியல். எங்கே சங்கிட்டு போய் உட்காந்துக்கிட்டு.
சங்கினா தோழனார் சார்.
ஆமாம், தோழர் தான். சங்கினா மனைவி, சக தோழன். அசிங்கம் பிடித்த நபர் இந்த பெரியார் சொன்ன சங்கி யாரு, சீமான் சொன்ன சங்கி யார்? பெரியாரை கேவலப்படுத்துவதா சங்கியுடைய கட்டளையை சீமான் செய்தார். பெரியார் எதிரிகள் பார்ப்பனர்கள் கூட பெரியார் பேசுறது இல்லை. ஏன்? அவருடைய தியாகம், அவ்வளவு தியாகம். பாப்பான் கூட பெரியாரை குறை சொல்லுவதே இல்லை. ஏன்? பெரியார் சொல்றார், என்னை கொலை செய்ய முயற்சிக்கிறீங்க, என்னுடைய பாடி சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு முன்பு நிறைய பாடி சுடுகாட்டுக்கு வந்துடும், ஞாபகம் வச்சுக்கிறார். அதோடு நிற்கிது. பல தலைவர்களை கொண்டுழைத்த அந்த இயக்கம் பெரியார்ட்ட வாழே ஆட்ட முடியல. ஏன்? பலவீனமே இல்லாத தலைவன். அந்த தலைவனை பார்ப்பன அடி வருடிகளிடம் அடிமையாய் கிடந்த நாய் சீமா பெரியாரை கொச்சைப்படுத்தினான் ஈரோடு. அப்போ நீ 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 தான் அரசியல் தலைவனா? உனக்கு என்ன தகுதி இருக்கு? பெரியாரை பேசுவதற்கு பெரிய அறிவாளிய நீ? பெரியார் காலத்தில் வாழ்ந்தவனா? இல்லை பெரியாரை விட தியாகியா? விஜயலட்சுமி கேஸில் வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு உன் கட்சிக்காரனை பூரா வர சொல்கிறேன்.
அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம். அவர் வருவாரா மாட்டாரா, அரெஸ்ட் ஆவாரா மாட்டாரா அப்படின்ற மாதிரியான ஊடகங்கள் பெருசா அதை பண்ணியிருந்தாங்க சார்.
ஊடகம் பண்ணுது, கத்திரிக்காய் பண்ணுது. அந்த ஆள் வந்தானா இல்லையா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்புறம்னா போலீஸ் தனியாக போனதுக்கு உள்ளே வச்சிருவானே.
ஆமா, ஆதரவாளர்கள் புடைசூழ வந்தார் சார்.
வாட்ஸ்அப்பில் எத்தனை குரூப்பை போட்டு எத்தனை பேர்ட்ட கெஞ்சினீன்னு எனக்கு தெரியும். உன்னுடைய அரசியல் எங்கே ஆரம்பிச்சுன்னு எனக்கு தெரியும். ஆக தமிழ் தேசியத்தின்மை எவனுமே பேச முடியாத அளவுக்கு அதனுடைய ஆணிவேரில் அமிலத்தை ஊற்றிய அயோக்கிய சீமான். தமிழ் தேசியம் எவ்வளவு பெரிய கொள்கை. ஈழத்துக்கு போய்ப்பார், அதுதான் தமிழ் தேசியம். நீ போனதுலேருந்து குடிக்க ஆரம்பிச்ச பின்னாடி உன் மூஞ்சிலேயே முழிக்கல தேசிய தலைவன். ஆனால் நீ படத்தை எடுத்து ஒட்டி தமிழ் டிவியில் வேலை பார்க்குற.
துப்பாக்கி சுட்ட ஆமக்கறி சாப்பிட்டுலாம் சொல்றாரு சார்.
ஆமாம், அத்தனைய சினிமா வசனம். ஒரு ஒரு உன்னை மூஞ்சியில் கூட குளத்தூர் மணி அண்ணன் தான் பெரிய குற்றவாளி. உன்னை ஒரு பெரிய தியாகின்னு நினச்சி உன்னை ஈழத்துக்கு அனுப்பிய பெரிய குற்றவாளி அண்ணன் குளத்தூர் மணி அண்ணன் தான். உன்னை போன்ற ஒரு உதவாக்கரைகளை ஆரம்பித்து வச்சவர் அவர் தான், முடித்து வைக்க வேண்டியவர் அவர் தான். அப்போ தமிழ் தேசிய அரசியல் என்பது கூடுனான 10 லட்சம் பேர் யாரும் கூடாமல் எங்கே ஜல்லிக்கட்டு போராட்டம், அதுதான் தமிழ் தேசியம். தமிழர்கள் எவனே உள்ள சேர்த்துலையே அவன் 10 லட்சம் பேர் கூடுனா இந்தியாவை மிரண்டுச்சு.
தன்னெழுச்சியான கூட்டம்.
அவன் தான் தமிழன். அப்போது இந்த தமிழ் தேசியம் என்பது தமிழனை ஏமாற்றி 20 பவுன்சர் மாதம் 20 லட்ச ரூபா சம்பளம். உனக்கு ஏது? உனக்கு ஏது? 10 வெளிநாட்டு கார்கள் உன் வீட்டில் நிற்கிது. ஏது உனக்கு? பெரிய பண்ணை வீடு, 25 கோடி ரூபாய்க்கு பண்ணை வீடு உனக்கு ஏது இதெல்லாம்? கொடைக்கானலில் பெரிய பெரிய எஸ்டேட்டுகள் ஏது உனக்கு? அரணையூரில் நீ எப்படி இருந்த, உன் குடும்பம் என்ன கதை, நான் அதெல்லாம் சொல்ல விரும்பலை. ஆக தமிழ் தேசியத்தை கொன்றொழித்து 24 மணி நேரம் போதையிலே ப்ரெஸ் மீட்டு இதை அந்த தமிழகம் பார்த்துட்டு இருக்கு. ஏன்னா கருணாநிதி, அண்ணாதுரை இந்த ஊழல்லாம் பார்த்தவனுக்கு இது ஒரு சாதாரண விஷயமா போச்சு.
தனிச்சுதான் நிக்க போறாரு.
விஜயலட்சுமி
தனிச்சுதான் நிக்க போறாரா இந்த முறையும்?
வேற எங்கே போகிறார்? ஒரு 3% ஓட்டு விழுகும். அதிமுக பணம் கொடுக்கும், அதிமுக பணம் கொடுக்கும். இதை தாண்டி சீமானிடம் எந்த அரசியலும் இல்லை. இனிமேல் அது அரசியல் வரப்போகிறதும் இல்லை. நீங்கள் இந்த 15 ஆண்டு கால அரசியலில் சுயேட்சையாக ஒரு கவுன்சிலர் ஜெயிக்க முடியல. 15 ஆண்டு காலத்தில் ஒரு தொகுதியை நீ தத்தெடுத்து வளர்த்தா ஒரு எம்எல்ஏ வந்திருப்பான்,
அவரே ஜெயிக்கல சார்.
ஒரு எம்பி வந்திருப்பான். அப்போ உனக்கு அது நோக்கமல்ல, கோடி கோடியாக கொட்டி போகணும். ஒரு 1000 கோடி ரூபா பணம் இருக்குது. இந்த தமிழ் தேசியத்தை விலைபேசி கூவி கூவி விட்டு ஒரு 1000 கோடி ரூபா பணம் வந்துருச்சு. இந்த ஈழத்தமிழன் கொட்டி கொடுத்தது, இங்கே இருக்கிற ரியல் எஸ்டேட் இருக்க முதலாளிகள் கொட்டி கொடுத்தது, மார்வாடிகள் கொட்டி கொடுத்தது. 5 கோடி ரூபா கொடுத்துருக்கான் ஒவ்வொரு மார்வாடிகளும் ஈழத்தமிழர்களும் பல தொழிலதிபர்களும். 200 பேர் கொடுத்துருக்கான் 1000 கோடி ரூபா. பச்சைமுத்து கொடுத்துருக்காரு, மணல் திருட வைகுண்டராஜன் கொடுத்துருக்காரு. ஒரு பட்டியலே என்கிட்ட இருக்கு. மினிமம் 5 கோடி ரூபா. உங்களை பற்றி எதுவுமே பேச மாட்டேன், நீங்கள் எதை வேண்டுமானாலும் ஏமாற்றிக் கொள்ளலாம். பாசிய கன்செஷன் கொடுத்துருக்கான், ஜெயின் பில்டர் கொடுத்துருக்கான், அப்பாசாமி கொடுத்துருக்கான். எல்லா அரசு நிலத்தில் வீடு கட்டி விற்கிறவன். திமுக கட்டிங்க, அதிமுக கட்டிங்க. மணல் திருட ரத்னம், ராமச்சந்திரன், சேகர் ரெட்டி, எல்லாம் 5 கோடி. உன்னுடைய ஃபிக்ஸட் ரேட் 5 கோடி. உன்னுடைய வாழ்க்கை தீர்மானிப்பது, அரசியலை தீர்மானிப்பது 5 கோடி. ஏன் தமிழ்நாட்டில் 200 பேர் அக்யூஸ்ட் இருக்கான். 200 கோடி ஆளுக்கு 5 கோடி கொடுத்தா 1000 கோடி ஆகி போச்சு. உன்னுடைய வாழ்க்கை ஸ்டைல் எப்படி இருக்கு? துணை நடிகைகளோடும் சாராய போத்தலோடும் உன்னுடைய வாழ்க்கை. இதாடா தமிழ் தேசியம் கற்றுக் கொடுத்தான் ஈழத்தமிழ. 50,000 இளைஞர்கள் செத்து வெடிச்சு செத்தான். தன்னுடைய தேக்குமர தேகத்தை வெடிச்சு செதறான். மனித வெடிகுண்டா எதுக்காக? மக்கள் வாழ்வதற்காக. நீயே பிரஸ்மீட்டை சாராய போதையில் பிரஸ்மீட் கொடுக்குற. உன்னுடைய வாசம் துணை நடிகை வீட்டில். உன்னை பற்றி பல ரகசியங்களை தெரிந்தவன் எல்லாம் விட்டுட்டு ஓடியே போயிட்டான். இதுதான் தமிழ் தேசியம் என்பது. காரி துப்பி எங்கே போய் நிற்கிற? இப்போ குருமூர்த்தி வீட்டில் போய் நிற்கிற. ஏன்? பார்ப்பனியம் என்பதே தமிழர்களை ஆண்டாண்டு காலமாக அழித்தொழித்ததா பார்ப்பனியம். சமஸ்கிருதம் என்பது ஆரிய மொழி. சமஸ்கிருதம் தமிழை அழித்த மொழி. பல
இப்போ விஜயலட்சுமி அந்த கேஸ்ல இருந்து ரிலீவ் ஆனது கூட திமுக காரணமா இருக்குமா சார்?
திமுக தான் காரணம். நீ சண்டாளன் கருணாநிதி, பெரும் சதிகாரன் கருணாநிதி, இப்படி பாட்டு பாடி குண்டர் சட்டத்தில் அடைபட்டு கிடந்த சாட்டை நுனி சீட்டில் உட்காந்துருக்க.
ஏன்னா நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்காரு, பாட்டு பாடினார் சார்.
இப்போ யார்கிட்ட? ஸ்டாலினுக்கு முன்னாடி, உதயநிதிக்கு முன்னாடி. காமாட்சின்னு ஒரு பட தயாரிப்பாளர், அவர்கிட்ட கெஞ்சி கையில் காலில் விழுந்து போய் எப்படியாவது உதயநிதி பார்க்கணும், உதயநிதி கூட ஸ்டாலினை பார்க்கணும், ஐயா என்னை தூக்கி உள்ளே வச்சிடாது. ஏன்னா டெல்லியில் அரசு வழக்கறிஞர் ஆஜராகவில்லை. ஏன்
அதுதான் சார், அதுதான் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்து.
ஏன் ஆஜராகலைன்னா நீ தனிச்சு தான் நிற்கணும், admk பக்கம் சேரக்கூடாது.
ஓட்டுகளை பிரிக்கணும்
இதுக்கான அசைன்மெண்ட்டு இது ஜீஸ் கோயிலேருந்து கோடிகள் கொட்டி கொடுக்கப்பட்டது. இதுதான் சீமானுடைய இன்றைய அரசியல் நிலை.
சார். அவரோட பேச்சை கேட்டு பல இளைஞர்கள் அவர் பின்னாடி போறாங்களே சார், அவங்க நிலைமைல சார்.
ராமா விஜய் பின்னாடி தான் எல்லாம் போய் ஒருத்தர் லவ் பண்ணுறாங்கிறான் புருஷனை வச்சுக்கிட்டு. புருஷனோட இருக்கிற பொழுதே விஜய் ஞாபகம் தான் அவளுக்கு வருது. இந்த மாதிரி அசிங்கம் பிடித்த சமூக அமைப்பு தான் சீமாங்கிட்டையும் போகுது, விஜய்கிட்டையும் போகுது. பல பேர் நீங்கள் சேலத்தில் ஒரு ஜவுளி கடைக்கு ரிப்பன் பெட் பண்ண வர்றாங்க நயன்தாரா, 40,000 பேர் நிற்கிறான். இதுதான் தமிழக அரசியல். தமிழகத்தில் மீண்டும் பெரியார் பிறக்க வேண்டும், கக்கங்க பிறக்கணும், ஜீவா பிறக்கணும். இவர்களுடைய தியாகத்தை தான் தமிழகம் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறது.
அடுத்து கடலுக்கான மாநாடு அப்படின்ற மாதிரிலாம் தகவல் வருது சார். எப்படி சார் அது?
இல்லைங்க, ஏதாவது தான் தான் இருப்பதாக ஏதாவது அரசியல் செய்து கொண்டு இருப்பது தான் சீமானுக்கு தொழில். சீமானுடைய அரசியல் வாழ்க்கையெல்லாம் விஜய் காலத்தில் முடித்து வைக்கப்பட்டது. இனி சீமானுக்கு பெரிய வரவேற்பு இருக்காது. இருக்கிற வாக்கம் விஜய்கிட்ட போயிடும். அதனால் இந்த தேர்தலோடு சீமானுக்கு அவரும் ஒரு வைகோ, அவரும் ஒரு கமலஹாசன், அவரும் ஒரு வீரமணி. இதுதான் எதிர்கால வரலாறு பதிவு செய்யப்பட்ட சூழல்.
அவங்களாம் நேரடியா வந்து திமுகவிடம் அடக்கலம் ஆயிட்டாங்க. இவரு மறைமுகமா இருக்காரு.
admk போய் திமுக சன்றாயி வெளியே வந்து admk போய் சன்றாயிருவார். இதுதான் நடக்கும்.
நன்றி சார், பல தகவல்களை எங்களுக்காக தெரிவிச்சீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.